உங்களால அரசியல் ரீதியா வந்து தமிழ்நாட்டுல திமுகவை எதிர்க்க முடியாதுன்றது தெளிவாயிடுச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய பெயர், அவ உட்கார்ந்துங்கிறா, முன்னாடி அமர்ந்து இருக்கிறாங்க, கழுத்துல கொட்டையை கட்டிங்க, விபூதி விட்டுக்குங்க. ஏய் என்னடா நீ லூசு பையா லூசு பையா. ஆத்தூர்ல ஒரு பெண் செத்து இருக்கிறான், நீங்க மாநாடு நடத்துறீங்க, அந்த மாநாட்டுல மயங்கி விழுந்து செத்து இருக்கிறாங்க. ஆனா அந்த மாநாட்டுல யாருன்னா பெரிய தமிழறிஞர்கள் பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆன்மீக அரசியலை நுழைக்க வேண்டும் என்று டெல்லியில இருந்து இவங்களுக்கு தூது வந்திருக்குது. அதை வச்சு தமிழ்நாட்டுல ஒரு எப்படியாவது ஒரு ரணகலத்தை உருவாக்கலாம், கலவரத்தை உருவாக்கலான்ற அடிப்படையில முருகர் மாநாடு நடத்துறேன்னு சொல்லி நடத்துனாங்க. அந்த முருகர் மாநாடு நடத்தும் போது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணாங்க, இவங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா ஏதோ முருகன் மேல பக்திங்கிற மாதிரி ஒரு சீன் போடுவாங்களே தவிர அந்த மாநாட்டுல முருகனை பற்றி ஏதாவது பேசுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தா இல்ல. ஆனா அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மாநாட்டை நாங்க கையில எடுத்துக்கிறோம், மதுரை மாநாட்டை இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா நாங்க தமிழ்நாட்டை கையில எடுப்போன்றாரு. கனவுல கூட காணாதீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களால அரசியல் ரீதியா வந்து தமிழ்நாட்டுல திமுகவை எதிர்க்க முடியாதுன்றது தெளிவாயிடுச்சு. காரணம், போன பாராளுமன்ற தேர்தலில் உனக்கு கொடுத்த அடி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல உங்களால நிக்க முடியலன்றதுனால இவன் எப்படியாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்து வழியை நுழையணுன்றதுக்காக இன்னைக்கு bjp ஒரு கையாளுகிற தந்திரத்தை இங்க கொண்டாந்து பார்த்திருக்கிறான். அதுக்கு இவனுங்க சரியான அடிமை கிடைச்சிருக்கிறாங்க இந்த அதிமுக. அதுல என்ன வெக்கக்கேடுன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் உட்கார்ந்துங்கிறாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திராவிடத்தை அழிப்போன்னு சொல்லி சொல்றான். திராவிடத்தை அழிப்பானா இவங்க உட்கார்ந்துங்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய பெயர், அவ உட்கார்ந்துங்கிறா, முன்னாடி அமர்ந்து இருக்கிறாங்க. இவங்க பேசும்போது என்ன கேட்கிறாங்கன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, திராவிடத்தை அழிப்போன்றாங்க. இது இது கூட பாத்தீங்கன்னா பேசுகிற பொழுது அந்த பேச்சுக்கு உடனடியாக ஊடகத்திலையும் அறிவாளிகள் பார்வையாளர்கள்லாம் கண்டிக்கிறாங்க. நீங்க சொல்றது தவறு, இது மாதிரி அதிமுகவோட கூட்டணி இருந்து இப்படி சொல்றது நியாயமான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்பதான் எடப்பாடி பழனிசாமி ஐயோ ஐயோ நம்மளும் திட்டானுங்களே அப்படின்னு சொல்லி இப்போ அறிக்கை விடுறாரு. ஆஹ் இப்ப அறிக்கை விடுறாரு. உங்களுக்கெல்லாம் உங்களை தட்டி எழுப்புறது கூட ஒரு ஆள் தேவைப்படுறா. அப்பா நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதி, நீ எல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஹம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு புண்ணியத்துல நீங்க ஜெயலலிதா இருந்தாங்க, காலில் விழுந்து பதவி வேணும்ட்டீங்களே தவிர உங்களுக்கு எந்த நாட்டு மக்களை ஓட்டு போட்டாங்க? கேவலப்படுத்துறான் bjp. அதிமுகவினுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு அமித்ஷா வந்து இங்க பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் bjp ஆட்சி அமைக்கப்படும்ன்றாரு, bjp கூட்டணி ஆட்சி அமைக்கப்படுங்கிறாரு. அப்புறம் எல்லாரும் ஐயோ என்ன இது மாதிரி பேசுறாருன்றதுக்கு அப்புறம் அப்பதான் எடப்பாடி பழனிசாமிக்கு சொரணம் வருது, சூடு வருது. இவங்களுக்கெல்லாம் வந்து சார் ஒரு அரசியல் ரீதியா திமுகவை எதிர்க்க முடியாத கட்டத்துலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்படி ஆன்மீக மாநாடுன்ற பேர்ல வந்து இங்க வந்து மதுரையில வந்து ஒரு குளறுபடியை உருவாக்க பார்த்தாங்க. அதுக்குள்ள நான் கேட்கிறேன், உனக்கு இப்ப யாரு இவ்வளவு முருகர் மாநாடு நடத்தணும்னு கேட்டாங்க. எங்க அமைப்பு செயலாளர் கூட நேற்றைக்கு முன்தினம் பேசினார். அறுபடை வீடுல அஞ்சு படை திமுக, இன்னைக்கு அஞ்சு இடத்துல நாங்க திமுக தான் இருக்கிறோம். பழனியில இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடபழனியில இருந்து சுவாமி மலையில இருந்து திருச்செந்தூர்ல இருந்து திமுக எம்எல்ஏ தான். ஒரே ஒரு இடம் பாத்தீங்கன்னா சுவாமி மலை, இது நம்ம திருப்பரங்குன்றத்துல மட்டும் அது கூட்டணி கொடுத்தோம். அங்க மட்டும்தான் த தவறிச்சே தவிர மற்ற ஐந்து தொகுதியில நாங்க தான் வெற்றி பெற்று இருக்கோம். நீ என்ன வந்து இங்க முருகர் மாநாடு நடத்தி நீ என்ன கிழிக்க போற? இது தேவையா? அரசியலுக்கு தேவையா? எங்க மக்கள் வந்து அவங்களுக்கு ஆன்மீகமா ஆன்மீகம் அதோட நிறுத்திக்குவாங்க. ஓட்டு போறதுக்கெல்லாம் தயாரா இருக்க மாட்டாங்க, உனக்கு போட மாட்டாங்க. உன்னை நம்பி எப்படி ஓட்டு போடுவாங்க? நீ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னை வரைக்கும் ஆட்சி செய்யல, மத்தியில ஆட்சி ஒன்றியத்துல ஆட்சி பண்றீங்களே, நீங்க அன்னைக்கு ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? இன்னைக்கு என்ன நடத்துறீங்க? வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுத்துட்டீங்களா? விவசாயிகளுக்கு இரட்டிப்பு சம்பளம் கொடுப்பேன்னு சொன்னீங்களா? ஊதியத்தை உருவாக்கி தரேன்னு சொன்னீங்களா? பண்ணீங்களா? இதெல்லாம் இல்ல. இப்ப வந்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் முருகர் மாநாடு இங்க நடத்துனா தமிழ்நாட்டுல நாங்க வந்துருவோம், வந்துருவீங்க. எழுதி வச்சுக்க, நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் போயிட்டார். வள்ளுவர் கோட்டத்துல வந்து எண்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி புனரமைக்கிறாங்க. புனரமைக்கிற நேரத்துல அங்க மாற்றுத்திறனாளிகள் பாராட்டு விழா வச்சிருக்கிறாங்க. பாராட்டு விழா மாற்றுத்திறனாளிகள் மனதார இன்னைக்கு ஏத்துக்கொண்டு தளபதியை வாழ்த்துறான். ஏன்? உள்ளாட்சியில அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு, உள்ளாட்சியில உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கும் நீங்களும் வந்து உட்காருங்க, கவுன்சிலரா நீங்க வந்து உட்காருங்கன்னு இந்த அங்கீகாரத்தை இந்தியாவில எந்த மாநிலத்துல கொடுத்தாங்க சொல்லுங்க? ஒரு மாநிலத்தை கொடுத்தீங்களா? மோடி ஆளுகிற, bjp ஆளுகிற எந்த மாநிலத்திலும் இல்ல. ஆனா இந்த மாநிலத்துல நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த அந்த அற்புதமான திட்டம், ஒரு பக்கம் அவங்க, இன்னொரு பக்கம் திருநங்கைகள், இவரை போல தலைவர் எங்களுக்கு யார் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. உன் முருகன் மாநாடெல்லாம் எடுபடாத ராஜா. அது கூட அது கூட சொல்றாரு அண்ணாமலை, அஹ் நெத்தியில இது கழுத்துல கொட்டையை கட்டிக்குங்க, விபூதி விட்டுக்குங்க. ஏய் என்னடா நீ லூசு பையா, லூசு பையா, இன்னும் கூட கேட்கலாம். நீ கேக்குற, நீ வந்து ஜிஎஸ்டி வரி, நீ விபூதிக்கும் சந்தனத்துக்கு பாத்தீங்கன்னா நீ ஏத்தி இருக்கிற ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்ட் வரி ஏத்தி இருக்கிறியே, நீ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுற, நீ என்னவோ ஆன்மீகத்துல ரொம்ப அப்படியே பயபக்தியோட இருக்கிற சொல்ற. இவனுங்களுக்கு அறநிலையத்துறையை பார்த்தாலே அலர்ஜி ஆகுது இவனுங்களுக்கு. ஏன்னா அறநிலையத்துறை திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னாடி தான் அறநிலையத்துறை சார்பிலே இன்னைக்கு கல்லூரிகள் கட்டப்படுது. இப்ப கேக்குற, ஏதாவது ஒரு சாமி சிலைகள் இப்ப களவாடப்படுதா? திருட்டு நடக்குதா? அதிமுக ஆட்சியில திருடு நடந்தது, களவாடப்பட்டது, கடத்தின்னு போனா அண்டை நாடுகளுக்கு கடத்திட்டு போனா. இப்ப நடக்குதா? நடக்கல. ஏன்? எல்லாம் பத்திரமா, சாமிகள்லாம் பத்திரமா இருக்குது. பேங்க்ல டெபாசிட் பண்ணி நீங்க அந்த வட்டி எடுத்து நீ கல்லூரி கட்டுறாங்க, நாலு பேரை படிக்க வைக்கிறாங்க, நாலு பேரை வாழ வைக்கிறாங்க. அறநிலைத்துறை சார்பில் நடக்குது. இவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா, அறநிலையத்துறை வந்து அதெல்லாம் எடுக்கக்கூடாதான், கையில எடுக்கக்கூடாதான். எதுக்கு? நீங்க அடிச்சுன்னு போறதுக்கா? கொள்ளடிக்கிறதுக்கா? அந்த மாநாட்டுல தீர்மானம் போட்டீங்களா? அந்த தீர்மானம் அப்பாடா இவ்வளோ பெரிய தீர்மானம்டா, இவங்க போட்ட தீர்மானம். அடே டே டே இந்த இவனுக்கு வந்து தமிழ்நாட்டுல பெரியார் இருந்த இடம்பா இது, பெரியார் வாழ்ந்த பூமி. நீ இல்ல, யார் வந்தாலும் சரி இந்த தமிழ்நாட்டை தொட்டு கூட பார்க்க முடியாது. முருகர் மாநாடு இல்ல. நீ நான் நீ இப்ப இவ்வளவு சொல்றிய முருகர் மாநாடு இங்க நடத்துறல்ல, நாளைக்கு போயிட்டு ஐயப்ப மாநாடு நடத்து, கேரளால போய் ஐயப்ப மாநாடு நடத்து, முடியாது இவங்களுக்கு. நீங்க நான் இவனுங்க என்ன நினைச்சானுங்கன்னா, அந்த மதுரையில ஒரு மாநாடு நடத்தின உடனே ஒரு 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 ஆண்டு காலம் முருகர் மாநாடை பற்றியே பேசுவாங்க, ஒரு பரபரப்பா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆத்தூர்ல ஒருத்தர் செத்தாங்கடா, ஆத்தூர்ல ஒரு பெண் செத்து இருக்கிறான். நீங்க மாநாடு நடத்துறீங்க, அந்த மாநாட்டுல மயங்கி விழுந்து செத்து இருக்கிறான். அங்க போனவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. என்ன நீங்க வழி வழிபாடுக்கு என்ன வழிபாட்டு தலமா அமைச்சிங்க? அது பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். பண்ண அதுவும் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த மாநாட்டுல நம்ம ஆட்டுக்குட்டி உள்ள நுழைஞ்சது போர், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை நுழைஞ்சது ஒரு சீன் போட்டாரு. ஆமா, சீன் போட்டு அப்படியே இவருக்கு பின்னாடி பெரிய ஃபாலோவர்ஸ்ங்கிற மாதிரி காட்டினாரு. ஆமா, இவரு நயினார் நாயகத்துல எவ்வளவு சீடுற மாதிரின்னு தெரியல. இவன் மூ அண்ணாமலை வரும்போதே செட்டப்போட வந்தாரு. நான் வரும்போது விசில் அடிக்கணும், துண் துண்டை விசிறி அடிக்கணும், துண்டை சுத்தணும், இதெல்லாம் செட்டப் அவங்களுக்கு. அதுதானே அந்த மாநாட்டுல இருந்தது. ஆனா அந்த மாநாட்டுல யாருன்னா பெரிய தமிழறிஞர்கள் பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, யாரா சீஃப் கெஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆந்திரால இருந்து ஒருத்தர் துணை முதல்வர் வந்திருக்கிறாரு, பவன்கல்யாண். ஆஹ் அந்த பவன்கல்யாண் வர நேரத்துல அவருக்கு வர செக்யூரிட்டி நம்ம தமிழிசைய ஒரு இடி இடிச்சு அந்த அம்மா விழ போய் அட பாவி, ரெண்டு மாநிலத்துல கவர்னரா இருந்தாங்கடா அந்த அம்மா. அந்த அம்மா ஒரு முட்டி மோதுறீங்க, அதுவே ஆயாவாகுது, அது உழுந்து மண்டையை கிட்டே உடச்சி எதனா ஆயிட போகுதுடா பாவிகளா. ஆஹ் அப்படியெல்லாம் ஒரு கேவலப்படுத்துற இந்த மாநாடு தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. தமிழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் இன்னைக்கும் சரி தமிழ்நாட்டு மக்களை அன்றாடம் காப்பாத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் உங்கள் அரசியல் எடுபடாது. அரசியலா பண்றீங்க நீங்க, அரசியல் பண்ணல, ஆன்மீகத்தை வைத்து. நான் இன்னும் கேட்கிறேன், நீ வந்து போய் ராமர் கோயில் பண்ணீங்களே, அந்த ராமர் கோயில் கட்டுற இடத்துல உங்களால ஜெயிக்க முடியலையே, அங்க வச்சு அரசியல் பண்ண பாத்தீங்களா? ஏ நேற்றைக்கு நடந்த இடைத்தேர்தல்ல bjp ஒரு இடம் ஜெயிக்க முடியலையே, ஆம் ஆத்மி வந்திருக்குதே. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பின்னடைவு இருக்குது. நீ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல்லயே ஃபுல் மெஜாரிட்டி வர முடியலையே, இருநூத்தி முப்பது சீட்டு தானே உன்னால வர முடிஞ்சுது, உன்னால வர முடியலையே. இந்த கூட்டணியில அப்படியே ஒட்டினுக்கிற சந்திரபாபு நாயுடு அவருடைய புண்ணியத்துல ஒட்டினுக்கிற, அங்க பீகார்ல அவருடைய புண்ணியத்துல நீ ஒட்டினுக்கிற, அது எப்போ வேட்டு வைப்பாங்கன்னு தெரியல. அதனால சொல்றோம், உன்னுடைய ஆன்மீக அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது. என்றைக்கு முதலமைச்சர் நம்முடைய தளபதி தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தட் தான் வரும். திருவாரூர் மெத்தட் என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.